இனிய அதிகாலை வணக்கம். திருவே தஞ்சம், திருவரங்கனே தஞ்சம், தஞ்சமடைந்தனம் ராமானுஜரே தஞ்சம். சூடி கொடுத்த சுடுகுடி கோதினாச்சார் ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன கேதுவே நந்தநந்தன சுந்தரிய ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டிற்கும் இறைவா போற்றின ஸ்ரீராம் வாஸ்துசாஸ்திரம் ஸ்ரீ ஆண்டாள் வாஸ்து கோ ஃபவுண்டர் மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். சார், இன்னைக்கு என்ன சார் சொல்ல போறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக அருணாச்சலம் அப்படிங்கிற ஒரு, அதாவது தேவக்கோட்டையில் இருக்கார். அவர் அண்ணன் வந்து சிங்கப்பூரில் இருக்காங்க. அதாவது ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு 10,000 ரூபா பணம் கொடுத்துருக்காங்க. அதாவது திருமிஞ்சூர் லலிதாம்பிகைக்கு பணம் கொடுத்தவங்கள லிஸ்ட்டெல்லாம் நான் இது வரைக்கும் அனுப்பிச்சாச்சு. இப்போ அடுத்த ரிசீது போட்டதுக்கப்புறம் நான் உள்ளவங்களுக்கு நிச்சயமாக அனுப்பிச்சிட்றேன். கேலண்டர் வேணும் அப்படின்னா இந்த வருட கேலண்டர் தான், அதை கேக்கு தான் புதுசாக மாற்றி அதே ஆண்டாள் தான் தருவோம். இனிமேல் 73 73 64 66 68 அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து நிச்சயமாக அட்ரஸ், ஃபோன் நம்பர், பின்கோடோட கிளியராக போட்டுருங்க. ஏன்னா நீங்கள் வந்து போய் சண்முக அண்ணன்ட்ட போய் நீங்கள் வந்து என் டோக்கனை காட்டாதீங்க, தயவுசெய்து என் டோக்கன் சார் அப்படின்னு சொல்லாதீங்க. ஏன்னா அது குழம்பிடும். அது ஆண்டாள் பக்தர்கள் பரவாயில்ல முழுக்க முழுக்க தரக்கூடிய விஷயம். சண்முக சார் அண்ணன்ட்ட நீங்கள் பதிவு பண்ணீங்க அப்படின்னா அது உண்மையிலே ஆண்டாள் பக்தர்கள் பிறகு தரக்கூடிய கேலண்டர். ஆனால் நிச்சயமாக நீங்கள் வந்து 73 73 64 66 68 எங்கே வேணாலும் உலகம் முழுக்க எங்கே இருந்தாலும் இந்த காலண்டர் நிச்சயமாக முழுக்க ஃப்ரீயாக வந்துடும் உங்களுக்கு. அதுதான் உண்மையான விஷயம். சார் என்ன சார் சொல்ல போகிறீங்க, எங்கே சார் போக போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி, அதாவது 30ஆம் தேதி நம்ம வந்து சல்சர் பாலாஜி போகலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். 30 1ஆம் தேதியும் நிச்சயமாக வர்றவங்க வாங்க. யார் வரீங்களோ நீங்கள் கால் பண்ணுங்கள். 73 39 124 274 ராஜஸ்தான் போகலான்னு ஒரு பிளான் இருக்கும். சல்சர் பாலாஜி காட்டுஷாம் வந்து ஒரு பெரிய மாற்றம். அதாவது நொந்து போனவன், நொடிச்சு போனவன், எனக்கு ஒன்றுமே கிடைக்கல சார், என் வாழ்க்கையில் எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன் சார் அப்படின்னு சொல்கிற ஒரே ஆள் போகக்கூடிய ஒரே கோயில் எதுனா காட்டுஷியாம் தான். காட்டுஷியாம் உங்களை வேறு லெவலில் மாற்றும் நிச்சயமாக. இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவு, நேற்று ஒரு பெரிய லெவலில் அண்ணன் வந்து அண்ணன் வீட்டில் எல்லாருமே நாங்கள் வந்து தேவ பிரசன்னம் பார்த்தோம். ரொம்ப அற்புதமான விஷயம். தேவ பிரசன்னம் பார்த்ததில் நல்ல விஷயம் நடந்துச்சு. அண்ணன் அதை பற்றி சொல்லுவாங்க. நிச்சயமாக ஒரு பெரிய மாற்றம். தலை இருக்கையில் வாழ ஆடக்கூடாது. அப்புறம் இன்றைக்கி அற்புதமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நிச்சயமாக அண்ணன் வந்து எங்களை ஒரு இடத்துக்கு போயிட்டு போகிறாரு. அதாவது மலைமேல் பார்வதிக்கு மேலே உள்ள இடத்துக்கு போக போகிறோம். சூப்பரான விஷயம். அதே மாதிரி அற்புதமான இடம் கோவில். இன்றைக்கி போயிட்டு உங்களுக்கு நான் நிச்சயமாக லைவ் போட முடிஞ்சால் வேல்வாசாசனம் போடுறேன், இல்லைன்னா நாளைக்கு நான் உங்களுக்கு டீட்டெயில் பண்ணுறேன். சார் இப்போ என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் வேணும்னா வாஸ்துப்படி வீடு கட்டுங்க. முதல்ல என்ன பண்ணுறதுன்னா, முதல்ல மனையை தேர்ந்தெடுக்கிறதுலேருந்து சரி பண்ணுங்க. மனையை முதல்ல தேர்ந்தெடுங்க. ஒரு வாஸ்து கன்சல்ட்டை ஒழுங்காக தேர்ந்தெடுங்க. நீங்கள் உங்கள் விஷயமே ஒரு வாஸ்து கன்சல்ட்டை ஒழுங்காக தேர்ந்தெடுங்க. அவன் ஜோசியம் பார்க்குறாரு, நான் வந்து கயிறு விற்கிறேன், நான் வந்து தகடில் மாற்றுவேன், நான் வந்து வாஸ்து பூஜை பண்ணுவேன், வாஸ்து பரிகாரம் பண்ணுவேன் அப்படின்னா நீங்கள் டோட்டலாக ஏமாந்துட்டீங்கன்னு அர்த்தம். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல விஷயம் நிச்சயமாக நடக்கணும்னா நல்லதை மட்டும் பண்ணுங்கள். உங்கள் வாழ்க்கையே ரொம்ப சூப்பராக இருக்கும். நிச்சயமாக நான் சொல்கிற பதிவு அற்புதமான பதிவு.
ஏன்னா இன்றைக்கி நம்ம ஓடுற ஓட்டத்தில் எதையோ ஒன்று யூடியூப்பில் பேசுகிறத நம்பிக்கிட்டு கற்றுக்குட்டிலாம் வந்து அவனுக்கு சொந்த வீடே இருக்காது, சொந்த மனையே இருக்காது. அவன் வந்து வீடு பேசுகிற பேச்சை பார்த்தீங்கன்னா ஐயோ அவனுக்கு அள்ளிக்கிட்டு போதுடா வியூஸ்ன்னு நினச்சிட்டு அவனை நம்பி தான் நீங்கள் பெரிய லெவலில் ஏமாந்து போறீங்க. நிச்சயமாக நான் சொல்கிறேன். அப்போ வாழ்க்கையில் என்ன வேணும்? சொந்தமாக வீடு இருக்கணும், வாசம் அவன் அனுபவித்து பார்த்துருக்கணும். அந்த மாதிரி ஆளாக தேர்ந்தெடுங்க. வாழ்க்கை போனால் உங்கள் பயணம் நல்லாயிருக்கும். நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு அற்புதமான பதிவு. சார் இன்றைக்கி என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னா, ஒரு வீடு போகிறோம். அப்போ அழகாக கிழக்கு தெற்கு பார்த்த வீடு, நல்லா தெற்கு பார்த்த வீட்டில் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, தெற்கு பார்த்த வீட்டில் சூப்பராக நல்லா கிழக்கு சைடில் ஓப்பன் வச்சு அவங்க வீட்டுக்குள்ளே போகிறாங்க. ஆனால் போவேல என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த கார் நிறுத்துறதுக்காக ஒரு பெரிய லோ ரூஃபில் ஒரு போர்ட்டிகோ மாதிரி போட்டு ரெண்டு பில்லரை கொண்டு போய் எங்கே போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த காம்பவுண்டில் போட்டிருக்காங்க. இது சரியா? அந்த லோ ரூஃப் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த வீட்டோட வடகிழக்கு பகுதியை கட் பண்ணுறாங்க. அப்புறம் படிக்கட்டு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக என்ன பண்ணியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, கிழக்கிலிருந்து ஏறுற மாதிரி, கிழக்கிலிருந்து ஏறி மேற்கில் போய் திரும்புகிற மாதிரி, அது ஆக்சுவலாக வடகிழக்கு படிக்கட்டு. மூணாவது விஷயம், அவங்க வீட்டுக்கு முன்னாடி ஒரு கடை கட்டியிருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா தென்கிழக்க காலியாக விட்டுறாங்க. ஒரு கடை மட்டும் வளர்ந்துருக்கு. அப்போ அந்த வீடு பாருங்க, தெற்கு பார்த்த மனையில் முன்னாடி கடை கட்டியிருக்காங்க. அப்போ அது மட்டும் ஒரு இழுத்துட்டு நிற்கிது. தென்மேற்கு வளர்ந்துருச்சு, தென்மேற்கு தெற்கு வளர்ந்துருச்சு, தென்கிழக்கு கிழக்கு தென்கிழக்கு தெற்கு அப்படியே டோட்டல் கட்டு. அதுக்கப்புறமேல அழகாக வீட்டுக்குள்ளே போகிறாங்க. போனதுக்கப்புறம் என்ன விஷயம்னா, அப்படியே பால்கனி மாதிரி போட்டு லோரு போட்டு கார் பார்க்கிங் போட்டுறாங்க, கார் போர்ட்டிகோ போட்டுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்குள்ளே போகல, வீட்டுக்குள்ளே வடமேற்க வடகிழக்க அப்படியே கட் பண்ணுறாங்க. படிக்கட்டு பார்த்தீங்கன்னா இது வடகிழக்கு படிக்கட்டு. அந்த படிக்கட்டு கீழே டாய்லெட்டு. நான் ஓப்பனாக சொல்கிறேன், எந்த வாஸ்துக்காரையும் கூப்பிடாதீங்க. படிக்கட்டு கீழே டாய்லெட் இருக்கா முதல்ல உடச்சிருங்க. நீங்கள் எந்த வாஸ்துக்காரையும் கூப்பிடாதீங்க. எந்த மூலையில் படிக்கட்டு போட்டாலும் சரி, தென்கிழக்கில் போட்டாலும் சரி, கேன்டிலிவரில் படி, தென்மேற்கில் கேன்டிலிவரில் படி போட்டாலும் சரி, வடமேற்கில் போட்டாலும் சரி, ஆனால் நிச்சயமாக வெளிப்புற படிக்கட்டில் மழையில் வெயிலில் நனையணும். வடகிழக்கில் மட்டும் படிக்கட்டு போடாதீங்க. அப்படி போட்டிருந்தாலும் அதுக்கு யாரையுமே கூப்பிடாதீங்க. படிக்கட்டை முதல்ல உடங்க, ஏணியை வச்சு மேலே ஏறிக்கிங்க. நான் உண்மையாக சொல்கிறேன், அந்த படிக்கட்டு உடைச்சா ஒரு பெரிய மாற்றம். ஏன்னா அந்த வீட்டில் அந்த தலைமகன் அந்த வீட்டில் இருக்க மாட்டாங்க, முடியவே முடியாது. தலைகீழ நின்னாலும் முடியாது. வாழ்க்கையில் பெரிய விஷயம். அந்த தலைமகன் என்ன பண்ணுவார்? நிச்சயமா ஒன்றும் இருக்க முடியாது, இல்லைன்னா அப்ராட் போயிடணும். அதுதான் விஷயம். அதுக்கு பரிகாரமே வாழ முடியாது. வாழ்க்கையில் கணவன் மனைவி உறவே இருக்க முடியாது. அந்த வடகிழக்கு என்ன சொல்லக்கூடிய விஷயம்னா, அந்த வடகிழக்கை ஒரு சின்ன மூலையை கட் பண்ணி லோரு போட்டு அந்த பால்கனியோட இழுத்துறாங்க, அந்த கார் பார்க்கிங்கோட இழுத்துறாங்க. அந்த கார் பார்க்கிங் ரெண்டு தூணையும் கொண்டு போய் கிழக்கு சைடு காம்பவுண்டில் கொண்டு போய் நச்சுன்னு குத்துறாங்க. அது என்ன அர்த்தம்? யோசனை பண்ணி பாருங்க. இப்போ நான் தூண் இருக்கிறத நான் சொல்லவே மாட்டேன். தூண் வந்து கரெக்டாக வீட்டுக்கு வடக்கு சைட்லையும் இருக்குது, கிழக்கு சைட்லையும் இருக்குன்னா ஓகே, ஒரே மாதிரி இருக்குன்னா. ஆனால் நீங்கள் அந்த தூண் மட்டும் போய் காம்பவுண்டில் சேர்த்து குத்துனீங்கன்னா அது பெரிய தப்பு.
அப்போ உங்கள் வீட்டில் பாருங்களேன், தென்கிழக்கில் ஒரு கட்டு, தென்மேற்கு ரெண்டாவது வளர்ந்துருச்சு. அந்த வீட்டில் கணவன் மனைவி உறவோடு வாழ முடியாது, சண்டை சச்சரவோட தான் வாழ்க்கையே. இதுதான் உண்மை. அப்போ அவர் அந்த வீட்டுக்காரர் என்ன சொல்லுவாருன்னா, வாஸ்தே நம்ப மாட்டார், போயா வாஸ்தாவது மண்ணாங்கட்டியம்பார். அப்போ ஒரு வீடு கட்டுறீங்க அப்படின்னா உங்கள் பணத்தை போட்டு கட்ட போறீங்க, என் பணத்தை போட்டு கட்டல, உங்கள் பணத்தை போட்டு கட்ட போறீங்க, ஒழுங்காக கட்டுங்க. நான் ஒழுங்காக கட்டுங்கன்னு சொல்றது நான் அந்த அர்த்தத்தில் சொல்லலை. ஏன் நான் சொல்கிறேன்னா, சிறுக கட்டி பெருக வாழணும், நோய் இல்லாத வாழ்க்கை வாழணும், சதுர செவ்வகம், அதுதான் கான்செப்ட். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு படிக்கட்டு கீழே டாய்லெட் போடையில நிச்சயமாக திருட்டுங்கிற விஷயம் நடக்கும் அந்த இடத்துல வடமேற்கில் போட்டால். அதை விட என்னென்ன கோர்ட்டு கேஸு கொடுத்த இடத்துல பணம் வராது, நம்பிக்கை இல்லாத தன்மை, போலீஸ் ஸ்டேஷன் ஏற வச்சிரும். இதுதான் உண்மை. நம்ம கேரக்டரை அசிங்கப்படுத்திடும். நம்ம கேரக்டரை முதல்ல அசிங்கப்படுத்தக்கூடிய விஷயம் தான் வடமேற்கு படிக்கட்டு. ப்ளஸ் அதை எப்படி படிக்கட்டுனா, வடகிழக்குலேருந்து ஆரம்பித்து வடமேற்கில் போய் திரும்ப படிக்கட்டு, அது கீழே ஒரு டாய்லெட். அப்போ யாருமே சொல்கிறேன், இது போன்ற அமைப்பில் தயவு செய்து வீடு கட்டாதீங்க. வீடு கட்டுறீங்க அப்படின்னா எப்பயுமே சதுரம் செவ்வகம் தான் உங்கள் ஒரு கான்செப்டாக இருக்கணும். அப்போ சதுர செவ்வகம் வெளியில் மட்டுமா சார், வீட்டுக்குள்ளே சார் அப்படின்னா நிச்சயமாக வீட்டுக்குள்ளேயும் சதுரம் செவ்வகம் தான். எங்கேயுமே நான் சொல்கிறேன், ஓப்பனாக பேசுகிறேன். இன்றைக்கி நான் வந்து தமிழ்நாட்டிலே மாறுபடுறேன். ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் வீட்டில் வடமேற்கு மூலையில் நீங்கள் டாய்லெட் போட்டீங்க, ஒரு ரூமுக்குள்ளே வடமேற்கு ரூமில் வடமேற்கில் டாய்லெட் போட்டாவே அந்த வீட்டில் பிரச்சனை தீரல. அதே மாதிரி தான் ஒரு தென்மேற்கு மாஸ்டர் பெட்ரூம் இருக்குது, அந்த மாஸ்டர் பெட்ரூமுக்குள்ளே நீங்கள் டாய்லெட் போடுறீங்க அப்படின்னா அந்த மூளை கட்டாகுது. அப்போ உறவு சரியாக இல்லை, பணம் கொடுத்த இடத்துல பணம் வரல, நம்மளை நல்லா ஏமாற்றி வச்சு செய்கிறான், நம்ம கேரக்டர் காலி. அதை விட என்ன தெரியுமா, ஆக்சிடென்ட்டுங்கிற விஷயம் மிகப்பெரிய லெவலில் நடக்குது, முட்டிக்காலு கீழே மிகப்பெரிய இதோடு இருக்குது. அதனால் நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் இது போன்ற தருணங்களில் நம்ம நிச்சயமாக செயல்படுத்தக்கூடாது. நான் சொல்கிற அனுபவம் ஒவ்வொரு நாளும் புது புது விஷயங்களை வாஸ்து எனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருக்கு. அப்போ நம்ம போகாத இடம் மாதிரியே வீடுகளுக்கு இடத்துக்கு போகிறோம், பெரிய மாற்றத்தை உருவாக்குது. நிச்சயம் நான் சொல்கிறேன், நம்ம தானே வீடு கட்டுறோம், நம்ம வாழ்க்கையில் பெரிய ஜெயிச்சிடலாம் அப்படின்னு நீங்கள் எங்கே போனாலும் நிச்சயமாக தவறு பண்ணாதீங்க. ஒரு இடம் எப்படி இருக்கணும், இப்போ தெற்கு பார்த்த மனையில் அழகாக கடையை ஃபுல்லாக போட்டு அதுக்கு பின்னாடி வீடு போடலாம் அட்டகாசமாக. அப்போ அந்த இடத்துல யார் தேவை, ஒரு வாஸ்து கன்சர்ன் தேவை. தெற்கு பக்கம் இடத்த போட்டுட்டு தெற்கு, அதாவது மேற்கு சைடு இடம் அதிகமாக உள்ளாமா அப்படின்னா அது தப்பு. இதுதான் உண்மை. அப்போ இந்த இடத்துல தான் ஒரு வாஸ்து கன்சர்ன் உங்களுக்கு தேவை. நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பு. சார் என்ன சார் 4 மணிக்கு லைவ் போட்டால் எவன் சார் பார்ப்பான் அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்கு டைம் ஆச்சு, தலைவர் முன்னாடி போயிட்டாரு, நான் போனேன்னு வச்சுங்க. அதனால் நிச்சயமாக இந்த விஜயவாடா கனகதுர்க்கா பெரிய அல்டிமேட் சூப்பர் ஸ்டார், என் ஒய்ஃபோட தம்பி ஒரு 10 பேர் போயிருக்காங்க. அப்புறம் கேரளாலேருந்து என்னுடைய சத்யா, அப்புறம் என்னுடைய ராதா, எங்கள் அண்ணன் கண்ணன் போயிருக்காப்புல, என் மாப்பிள்ளை பிரேம் போயிருக்காப்புல, எல்லாரும் போயிருக்காங்க. Vijayawada Kanakadurga super ultimate sir இது கர்கமாலா பூஜையில் போய் உட்கார போகிறாங்க.
நானும் கிளம்பிட்டேன். இன்னைக்கு சூப்பரான லைவ் வேல்வாசாதனை போட முடிஞ்சால் போடுறேன். என் தலைவன் போடுன்னு சொன்னால் போடுவேன், இல்லைன்னா போட முடியாது. நிச்சயமாக அதனுடைய டேட்டா வந்து உங்களுக்கு நிச்சயமாக தரேன். வாழ்க்கையில் ரொம்ப சிறப்பாக இருக்கணும், சூப்பராக இருக்கணும் அப்படின்னா நிச்சயமாக நான் சொல்லக்கூடிய பதிவு தான். பிறருக்கு நல்லதை பண்ணுங்கள், நிச்சயமாக நல்லது பண்ணுங்கள். வருகின்ற 25ஆம் தேதி வந்து உத்திர நட்சத்திரம் ஸ்ரீரங்க அன்னதானத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா அரங்கா உரங்கன், உறங்கா அரங்கன், உயிர் துடிப்பு நாயகன் பெருமாள் சாமி கும்பிட்றோம் அப்படின்னா அவர் தான் அல்டிமேட். பெருமாளாக இருந்தாலும் சிவனாக இருந்தாலும் சரி, ராமரோட குலதெய்வம் யாருன்னா அரங்கநாதர் தான். ஏன் நாங்கள் சொல்கிறேன் அப்படின்னா, ராமானுஜர் வந்து திருவே தஞ்சம் திருவரங்கனே தஞ்சம் தஞ்சமடைந்தனம் ராமானுஜனே தஞ்சம்னு ராமானுஜர் வந்து அங்கே இருக்கார். அவர் லக்ஷ்மணர் மாதிரி ராமர் மாதிரி பெருமாள் இருக்கார். நிச்சயமாக அந்த கோவில் மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். உத்திர நட்சத்திரம் பெரிய லெவலில் இருக்குது. இன்னைக்கு எங்கள் விஜய் அண்ணன் வந்து எங்களுக்கு பாத்திரம்லாம் வாங்கி தரேன்ட்டார். அதே மாதிரி ஹேமலதா வந்து என்னுடைய உயிர் தோழி, என்னுடைய தங்கை, அவ வந்து 100 தட்டு வாங்கி தரேன்ட்டாங்க. எப்படின்னாடா சொல்கிறேன், தட்டு வாங்கினா என்னடா பண்ணுவார், நான் உட்காந்து கழுவுறேன்னு என்ன. ஏன்னா பாக்கு தட்டு ஒரு தட்டு 10 ரூபா மழை நேரத்தில் கிடைக்கல. அந்த தட்டு 1000 தட்டு போனால் ஒரு நாளைக்கு எவ்வளோன்னு பார்த்துங்க. ஒரு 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 மாதத்துக்கு இவ்வளோ செலவாகுது. 1500 தட்டு கொடுக்குறோம் அப்படின்னா 5000 ரூபா வேஸ்ட்டாக போகுது. அதனால் தட்டு வாங்கி கொடுத்தலான்னு என்னுடைய தங்கை ஹேமா வந்து தட்டு வாங்கி தரேன்ட்டா. அதனால் அந்த தட்டை போட்டு நானாவது கழுவி போடுறேன் தட்டில் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இனிமேல் ஸ்ரீரங்க அன்னதானத்தில் தட்டு போடலான்னு இந்த தடவை முடிவு பண்ணியிருக்கேன். பார்ப்போம், நிச்சயமாக வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், ஏற்றம் கிடைக்கும். வீடு கட்டுறீங்க, தெற்கு பார்த்த மனையில் வீடு கட்டுறீங்கன்னா எங்கேயுமே கடைக்கட்டையில் தென்கிழக்கு பகுதியில் கட் பண்ணாதீங்க. அதே மாதிரி வடகிழக்கில் படிக்கட்டு அமைக்காதீங்க, வாழ்க்கையை தொலைச்சிருவீங்க. கணவன் மனைவி உறவோடு வாழும் பொழுது வாழ்க்கை ரொம்ப சூப்பராக இருக்கும், அற்புதமாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரபலத்திற்கு நன்றி. இரவே வெற்றிவேல். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரமடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து வாழ்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.
மறுபடியும் நேரில் ஒன்று.